பண்ணார். ஆஹ் வயலூர் முருகனுக்கு தங்க கவசம் செஞ்சு போட்டாங்க. அதனால அவருக்கு வயலூர் மேல தனியாத காதல் உண்டு.
ம்.
ஆஹ் தன்னை முழுக்க நடத்துவதே வயலூர் முருகன் தான் சொல்வார். அப்ப வயலூர் கும்பாபிஷேகம் வந்து அருணகிரிநாதர் சிலை அங்க வச்சிருந்தார். அங்க கனவுல வந்து காட்சி கொடுக்குறார் சுவாமி. அங்க ஊர்ல ஆஹ் திருப்பணி பண்ணிட்டு க படுத்திருக்காரு.
ம்.
வாரியார் சுவாமி கனவுல அருணகிரிநாதர் எழுந்துள்ளார்.
சிறப்பு.
ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ம்.
சுவாமி வந்து என்ன பண்ணாரு, எ- எங்க காங்கேயநல்லூர்ல புதுசா அருணகிரிநாதர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த சிலை அசையுது, கையேந்தி கேக்குது.
ம். ம். ம்.
என்ன இது சாமி, முருகப்பெருமான் திருவருள் முழுவதும் பெற்றவர், அருணகிரிநாதர் பெற்ற நலத்தை யாரும் பெறல.
ஆ.
இப்ப நான் தவம் எங்கே அழைப்பினும் எங்கே என் முன் வந்து நிற்பனா முருகன். அதுவும் தனியா கூட கோல குரத்தியுடன் வருவானா. இப்ப உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் மட்டும் வருவேன், ரொம்ப நெருங்கினா மனைவியோட வருவோம்.
குடும்பத்தோட. ஆ.
அது மாதிரி அருணகிரிநாதர் ரொம்ப வேண்டியவர். எப்போ வந்தாலும் ம- மனைவியோட வருவாராம், வள்ளியை ஆட்சின்னு வருவான், கோல குரத்தியுடன் வருவான். ஏன்டா தெய்வ யானையம்மானா அந்த அம்மா வடமொழி, தமிழ் தெரியாது, சைகை காமிக்கணும்.
ஓ!
இந்த அம்மா காட்பாடி பக்கத்துல வர அந்த வள்ளி தமிழ் இல்லவங்க.
சரி, சரி.
அத அதை இன்னொரு நயமும் வாரியார் சொல்றார்.
ம்.
அஹ் முருகன் வள்ளலா, இவங்க வள்ளியா, ஆஹ் வ- வழங்கும் தன்மையுடையவள் வள்ளி அப்படின்னு சாமி அர்த்தம் சொன்னாங்க.
ம். ஓ! வள்ளலுக்கு ஓ! ம்.